இப்போ முதல் உள்ளதுக்கும் இப்போ உள்ளதுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுது உங்களுக்கு?
வித்தியாசம்னா அறவே இல்லாம போய் தொழில்.
வியாபாரம் இல்லை.
வியாபாரமே இல்லை, சனம் வார இல்லை.
ஆஹா.
வாங்கிட்டு ஒன்று கூட்ட கொண்டு போனாலும் போலீஸால குடிக்கிறோன்னு திருப்பி கொண்டு வார.
இப்ப அதுல இப்போ ஐயா கொண்டாந்த சாமான் இது என்ன?
இது பலசலுக்கு கலர் லைட் போட்டிருந்தாங்க.
என்ன கலர்?
இப்போ நீலம் போட்டிருந்து.
ஆஹா.
அப்போ இதை வந்து நீலம் பைக் கண்டாலே கையை போடுறான், டைட் பண்ண சொல்கிறான். என்னன்னு சொன்னால் வாகனத்தில் வந்த பல்ப் தான் இருக்கணும்.
ஆஹா. ஆஹா.
பேர் அடிக்க கூடாது, பைக்கு பொடியன் புள்ளியற பேரும் போடக்கூடாது. அப்படி ஒரு சிஸ்டம் வந்து கேட்க என்ன செய்யறது?
அப்ப உங்களுக்கு பாசமா போடுற பிள்ளைகள பேரே இல்லாம ஆகிவிட்டா?
அது பேரே இல்லை, அடியோட இல்லை தான் பண்ற முடிதான் இப்போ வந்துருக்கு.
இந்த சைக்கிள் எல்லாம் இப்போ பார்த்தா அந்த கிளீன் ஸ்ரீலங்காவில் கூடுதலாக அகற்றப்பட வேணும் போல சாமான் தேவையில்லாத சாமான் அமெரிக்க மாதிரி இருக்கு. என்ன மாதிரி உங்களோட ஐடியா என்ன மாதிரி? உங்களுக்கு எதுவும் அறிவுறுத்தல் வந்ததா?
கலட்டு தான். ஓ வந்துச்சு.
ஆ.
கலட்டை தான் வேணும்.
ஆ.
ஆசைப்பட்டு பூட்டின சாமான்.
ஆ.
இப்போ இவையால எல்லாம் ஒரு ஆபத்து ஒன்றும் இல்லை.
Cleansrilanka.
ஒரு வணக்கம்.
வணக்கம்.
சோமா, என்ன உங்களுக்கும் ஏதும் அந்த தொழில்களில் இப்படியான சில விஷயங்களை மோடிஃபிகேஷன், அடுத்தது இதில் ஸ்டிக்கர்கள், அலங்கார பொருள் எல்லாம் அகற்ற சொல்லி ஆர்டர் வந்துருக்கு.
ஓ,
அப்போ அந்த வகையில் இப்போ உங்களுக்கு வார மக்கள் வீதம் எப்படி இருக்கு? என்ன பிரச்சனை இருக்கு இப்போ?
அது ஒரு பிரச்சனையும் இல்லை.
அந்த மோட்டார் பைக்கில் வேற எதுவும் பொருட்கள், வித்தியாசமான பல்புகள், அலங்காரங்கள் எல்லாம் கலத்த சொல்லி எதுவும் வந்திருக்கா?
நம்ம ஓ கலட்டுறாங்க.
கலத்துறாங்களா வந்து? எந்த மோட்டார் பைக்?
இந்த அந்த ஒரு பைக் வந்துருக்கு.
வாங்க பார்க்கலாம். எது? அப்ப இப்ப முதல் உள்ளதுக்கும் இப்ப உள்ளதுக்கும் எப்படி உங்களுக்கு பிஸ்னஸ் இருக்கு?
பிஸ்னஸ் வழக்கமான பிஸ்னஸ் தான். இந்த எக்ஸ்ட்ராவா இந்த ஃபிட்டிங் கலட்டுறது நம்பர் இருக்கு.
எது இதா?
ஓ, இந்த சிக்னல்
இது என்ன போடுங்க பார்ப்போம். அப்ப இது இந்த சிக்னல் என்ன? அப்ப இது வந்து ஏற்கனவே உள்ள சிக்னல் இல்லையா?
இல்லை இல்லை, இது ஒரிஜினல் சிக்னல் வாங்கி வந்திருக்குது, எடுத்துட்டு வரையா.
அப்ப இது ஆ ஆ ஆ ரைட் ரைட். அப்ப இது என்ன, இது எவ்வளவு முடியும் இந்த சிக்னல்?
இந்த சிக்னல் வந்து எவ்வளோ ஒன்று இல்லை, சரியான விலை, ஒரு
சரி. இப்போ அது இப்போ அந்த சிக்னலை விட இது வித்தியாசமா இருக்கு.
வித்தியாசம் மாதிரி காணலாம்.
இது வந்து எல்இடி என்ன?
எல்இடி இது எல்இடி
ரைட். இதை தாங்களாத்த சொல்லி இப்போ உங்களுக்கு வந்துருக்கு.
ஓ, இதை கலட்ட சொல்லி இந்த உள்ளுக்குள்ள வர லைட்,
அப்போ இது இப்போ ஆ ஆ இதுகள் என்ன?
இந்த லைட் அலங்காரம் இதெல்லாம் கலட்ட சொல்லி தான் இப்போ இந்த பைக் வந்து.
இதெல்லாம் வந்து அலங்காரங்கள் தான். அப்போ இதுகளால எதுவும் இப்போ உங்களுக்கு மெக்கானிக் தெரியும், இதெல்லாம் பாதிப்புகள் இருக்கா?
இதுல
இதுகளால இந்த வாகன ஓட்டுநருக்கும் இந்த மக்களுக்கும் இதுல எதுவும் பாதிப்புகள் இருக்கா? அந்த பல்புகள், இந்த பல்புகள் கூட்டுறதால?
இந்த பல்ப் பிரச்சனை இல்லை, ஆனால் அது எங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதான் ஒரிஜினல்.
கலத்த சொல்லி இல்ல, காரணம் என்ன வரைக்கும் இப்போ இது வந்து கலத்த சொல்றது
இப்போ என்ன அது என்னன்னா கொம்பனியால வார மாதிரியே வாகனம் ஒரிஜினல் இருக்கணும் சொல்றாங்க.
அந்த புத்தகத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும்.
வாகனம் எப்படி அசம்பிளில் வந்து இறங்குதோ அதே மாதிரி இருக்கணும், எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் செய்யக்கூடாது.
ஆ ஆ ரைட். இல்ல இப்ப நான் கேட்குறேன், இந்த இந்த சிக்னல் தானே, இந்த சிக்னல் இந்த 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 அலங்காரத்தை போடுறதால என்ன பிரச்சனை?
ஓ, என்ன பிரச்சனைண்டா?
இதுல முன்னுக்கு வாராக்களுக்கு ஏதும் பிரச்சனை இருக்கா அல்லது?
லைட்டுகள் வெளிச்சம் கூடண்டா பிரச்சனையா இருக்கும்.
அது ஆக்சிடென்ட்டுக்கு வழிவாக்கும் என்ன?
இப்போ நோமலோ வெளிச்சம் இல்லை, இல்லாட்டி சிலாக்கள் இந்த பிராக்கு பார்ப்பாங்க.
அதான் பிரச்சனை.
அது இதெல்லாம் மற்றபடி வேற அளவு ஒன்றும் இல்லை.
அப்ப உங்களுக்கு இந்த இனி இந்த பூட்டுற விஷயங்களுக்கு அப்பால் கலத்துற விஷயங்கள்லாம் கூட வரும்.
கூட வரும், கூட வரும்.
அதை கலத்தி போட்டு விட்டுருவாங்க இனி.
கலெக்டரை மட்டும் இல்லை, எக்ஸ்ட்ரா வேலையிலும் வரும்.
ஆ ஆ
என்னடா இப்போ பிரேக்கள் இல்லாமல் ஓடுறாங்க, எல்லாம் செக் பண்றாங்க.
ஆ ஆ
பிரேக் இல்லாம ஓடுறாங்க, சிக்னல் லைட் உடஞ்சி தொங்கி ஓடுறாங்க, கோன் வேலை செய்யாம ஓடுறாங்க, வயரிங்கே கூடாம இருக்குது பைக்ல, அப்படியே ஓடுறாங்க.
ஆ ஆ ம் ஆ ஆ
அவரால் ஆக்சிடென்ட் நிறைய வரும்.
ஆ
அதால இப்போ அந்த வேலையிலும் வரும், வேலை விஷயம் வரும்.
ஆ ரைட்.
அது நம்மளுக்கு பாதிப்பு இல்லை.
இப்போ கடந்த ஆண்டுல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வாகன விபத்துக்களால மட்டும் 9,941 ஆக்சிடென்ட் நடந்திருக்கு.
ஓ ம்
அதிலே மிக முக்கியமாக 3,500க்கும் அதிகமான மரணங்கள் உருவாயிருக்கு. இப்போ அதுகளையெல்லாம் இப்படியெல்லாம் செய்யறதால ஓரளவுக்கு நிப்பாட்டக்கூடிய திறன் இருக்குமென்று தான் இந்த அரசாங்கம் கிளீன் ஸ்ரீலங்கா கொண்டு வந்துருக்கு.
ம் ஓ
அதை நாம ஓரளவுக்கு என்னென்னு பரிசோதிக்க தான் வேணும், பார்க்கத்தான் வேணும் இல்லையா?
ஓ நல்ல தானே.
ஆ ஆ
என்னடா பைக்கில் கண்டிஷன் இல்லாம ஓடுது.
ஆ கண்டிஷன்.
இப்போ போய் செக் பண்ண போனா என்ன செய்றாங்க?
ஆ
போய் செக் பண்றாங்க, வேற ஒரு நம்மள போய் செக் பண்ணி எல்லாம் செஞ்சு போட்டு போயிடுவாங்க.
ஆ வர மக ஆ ஆ ஆ
ஓ அதெல்லாம் செய்வாங்க. அதே இது இப்போ ஒரிஜினலாக செய்ய போனால் ஒரிஜினல் எல்லா வேலையும் செஞ்சாங்கன்னா போர் போன சைக்கிள் ஓட இயலாது.
ஆ
போய் அடிச்சு கொண்டு போய் பூ அடிச்சு கொண்டு போகும் பைக் ஓட இயலாது.
ஆ ரைட். ஆ ஆ
அப்போ அதை சரி அவங்க செஞ்சாங்கன்னா வாகனம் கண்டிஷனாக இருக்கும், வாகனம் ஓட்டுறாங்களுக்கு நல்ல எல்லாருக்கும் சேஃப்டியாக இருக்கும், வாகனமும் சேஃப்டியாக இருக்கும்.
ஆ ஆ ஒரு சேஃப்டியாக இருக்கும், பாதுகாப்பாக இருக்கும்.
அவங்க பிரேக் இருந்து டிராஃபிக் பிடிச்சா பிரேக் இல்லைன்னா இப்போ செக் பண்ணுறாங்க.
ஆ
செக் பண்ணால் பிரேக் நல்லா இல்லாட்டி எவ்வளோ பைக்குகள் பிரேக் இல்லாமல் ஓடுது.
ம் ரைட் ரைட் ரைட். அது என்னன்னா இந்த அதிகமான அம்புலன்ஸ் போல கோணையும் பூட்டி கொண்டு
சைலன்சர் பட்டி போடுறேன், சைலன்சர் பட்டி போடுறேன்னா அது ரேஸ் பண்ணோடனே நெஞ்சில் படபடன்னு இருக்கும்.
சைலன்சரை பட்டி போடுறாங்க என்ன? படபட அந்த அங்கே படபடக்கிற மாதிரி இங்கே ஹார்ட்டுக்கும் படபட படபடன்னு சத்தம் கேட்கும்.
அது நம்மளுக்கு அப்படி இருக்கண்டா அந்த ஹார்ட் பேஷண்ட்களுக்கு எல்லாம் கடும் இதாக இருக்கும்.
ஆ ரைட் ரைட். ஹார்ட் பேஷண்ட்டுக்கெல்லாம் அது உண்மையிலேயே அது வரவேற்கத்தக்க விஷயம். சிலதுகள் நல்லதாகவும் இருக்கு, சிலதுகள் கெட்டதாகவும் இருக்கு.
ம் ஓ.
என்னென்னு பார்ப்போம் இல்லையா? Right, okay. அஸ்ஸலாமு அலைக்கும். என்ன கடும் பிஸி இன்றைக்கு ஃப்ரைடே, சும்மா சுற்றி தெரியல என்ன?
ஓ சும்மா சுத்தம்
இந்த சைக்கிள் எல்லாம் இப்போ பார்த்தா அந்த கிளீன் ஸ்ரீலங்காவில் கூடுதலாக அகற்றப்பட வேணும் போல சாமான் தேவையில்லாத சாமான் அமெரிக்க மாதிரி இருக்கு. என்ன மாதிரி உங்களோட ஐடியா என்ன மாதிரி? உங்களுக்கு எதுவும் அறிவுறுத்தல் வந்ததா?
கலட்டு தான். ஓ வந்துச்சு.
ஆ
கலட்டை தான் வேணும்.
ஆ ஆ
ஆசைப்பட்டு பூட்டின சாமான். இப்போ இதெல்லாம் ஒரு ஆபத்து ஒன்றும் இல்லை.
ஆ ஆ ஆ
இதை பூட்டதுனாடி நாங்கள் சும்மா எங்களை ஆசைக்கு காசு பண்ணி சும்மா பூட்டிட்டு திரியிறோம்.
ஆ
இப்போ இதெல்லாம் இப்போ ஸ்டிக்கர் எல்லாம் சும்மா ஒட்டுறதுனாடியே ஒரு பிரச்சனை ஒன்றும் இல்லை. இந்த ஸ்டிக்கர் இதெல்லாம் மாஷா அல்லா நொட்டி அதை நாங்கள் சும்மா சைக்கிள் கண்படாமல் செய்யாமல் இருக்கிறதுக்கு ஓட்டுறது.
மாஷா அல்லா நோட்டிங்க. ஆ ஆ அது ஆ ரைட் ரைட்.
இப்போ அதை கலெக்டர் பண்ணி சொல்லி செஞ்சால் அதில் ஒரு இது ஒன்று இல்லையே.
அது இஷ்யூ தான்.
சும்மா நாங்கள் ஆசைக்கு சைக்கிளை வாங்கி கஷ்டப்பட்டு சாமானை பூட்டி சைக்கிள்லாம் 3 அரைக்கிறது.
எவ்வளோ அடுத்த சைக்கிள்? 3.5 இன்னுக்கும் நிறைய பல்புகள் அலங்காரங்கள் தெரியுது. அப்போ அதுகள் எல்லாம் பிரச்சனை சொல்லப்படுது உங்களுக்கு?
அதெல்லாம் ஆசை. ஓ, அதெல்லாம் எல்லாம் பிரச்சனை நம்ம சொல்கிறாங்க.
ஆஹா
அதில் நான் சும்மா ஆசையை பூட்டிருக்கோம்.
ஆஹா
அதனால் அந்த லைட்டு பத்துறது நாடி எக்ஸ்ட்ரா படாது, அது சும்மா கலசி இருக்குது.
ஆ ஆ
எக்ஸ்ட்ரா வேற என்ன லைட்டு எல்லாம் இதெல்லாம் பூட்டி வந்தால் பிரச்சனை இல்லை, எக்ஸ்ட்ரா போடுறது ஈஸியாக இருக்கும்.
ஆ. நீங்க தோழர் என்ன சொல்றீங்க? அவரை நண்பர்.
என்னத்தை சொல்ற இதுக்கு மேல?
ஆ
இதான் இப்படி ஒரு சைக்கிள் வாங்கி ஓடுறோம், ஒரு ஆசை தானே.
ஆ ஆ
இப்போ சைக்கிளை நல்லா வச்சுக்கணும் செஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு இப்போ அதுக்காண்டி தான் கூட்டிட்டு ஓடுறது.
ஆ ஆ ஆ
இதால பிரச்சனைன்னு சொல்லி ஒன்றும் இல்லையே.
ஆ
10 10 100 லைட் கண்ணு கடிக்கிற அப்படியானது என்ன பிரச்சனை?
அப்படியான பிரச்சனை.
அவசர ரேஷன் நாங்கள் ஏற்றுக்கிறோம் கூட, அதெல்லாம் ஒன்றும் இல்லை இதுல பெருசானு.
நீங்க அப்படி அப்படி கூட பல்பு ஒன்றும் பூட்டலை. ஆ ரைட் ரைட்.
நாங்கள் கூட்டிட்டு சும்மா தானே சைக்கிள் தானே.
இப்போ உங்களுக்கு அவங்க அரசாங்கம் நினைக்கிறது என்னன்னா, ஆக்சிடென்ட் படாமல் இருக்கிறதுக்கு, இல்லாட்டி இந்த வேகமாக வாகனங்களை செலுத்தி உங்களோட கை கால்களில் ஆக்சிடென்ட் பண்றதை அப்படி எல்லாம் இல்லாம இருக்கிறதான் சொல்றாங்க.
ஓ அது விளங்குது.
ஆகவே நீங்க கொஞ்சம் அவதானம் நடந்து கொள்ளணும்.
ஓ
அதான் மிக முக்கியமான விஷயம்.
நாம சரியா ஓடி கணக்கான இதால
இல்லை, நான் ஸ்பீடாக பெருசாக ஓடுறதில்லை, நான் கணக்காக தான் ஓடிக்கிறேன்.
ஆ ரைட். அப்ப இதெல்லாம் வந்து கிளீன் ஸ்ரீலங்காக்குள்ள உள்ளடங்கப்படி உங்களுக்கு தெரியுமா?
ஓ மெசேஜில் பார்த்தோம். ஒரு ஆள்
பார்த்தோம்.
ஆ
ஃபேஸ்புக்கில் ஒரு ஆட்டோ கொளுத்திக்காரு, இந்த இதெல்லாம் கலட்ட சொல்ல பார்த்தோம் எல்லாம்.
ஆ ஆ ரைட். இப்போ கடை ஒன்றுக்கு வந்திருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஹாஜி.
வலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி பரகாத்து.
எப்படி உங்களோட பிஸ்னஸ் என்ன மாதிரி இருக்கு? இப்போ அலங்கார பொருட்கள், அடுத்தது இந்த பல்புகள், நீங்கள் என்ன பற்ற வைக்கிற பல்புகள், அடுத்து டெக்கரேஷன் பொருள் எல்லாம் விற்கப்படாதுன்னு சொல்லி அதுலேயும் உங்களோட பொருள் உங்களோட கடையில் இருக்கிற சாமான் இருக்கா? அதில் என்ன மாதிரி அடங்குது அது?
அடங்குன்னா நம்மளோட கடை வந்து டெக்கரேஷன் சாமான் கடை தான், தனி டெக்கரேஷன் சாமான் கடை.
ஆ ஓ
கடைன்றதுக்கு இப்போ போலீஸால் பிடிக்கிற அதை சுற்றி ஒருத்தரும் வாரம் இல்லை.
ம் ஆ
வரா சுற்றி நமக்கு தொழில் பாதிக்கப்பட்டு, பாதிக்கணும்னா முழுமையாக பாதிக்கப்பட்டுட்டு.
ஆ ஆ
அப்புறம் எங்களுக்கு நமக்கு 3 புள்ள 4 புள்ள உள்ள பிள்ளைகள் அதை படிக்கணும், இது செய்யணும்.
ம்
இதை வச்சு தான் எல்லாம் நான் செஞ்சு கொள்கிறேன்.
ஆ
இப்போ செல்ல போனால் அறவே தொழில் இல்லை.
இல்லை. இப்போ முதல் உள்ளதுக்கும் இப்போ உள்ளதுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுது உங்களுக்கு?
வித்தியாசம்னா அறவே இல்லாமல் போய் தொழில் வியாபாரமே இல்லை, சனம் வாரம் இல்லை.
வியாபாரம் இல்லை. ஆஹா.
வாங்கிட்டு ஒன்று கூட்ட கொண்டு போனாலும் போலீஸால் குடிக்கிறேன்னு திருப்பி கொண்டு வார.
இப்போ அதில் இப்போ ஐயா கொண்டாந்த சாமான் இது என்ன?
இது பலசலுக்கு கலர் லைட் போட்டிருந்தாங்க.
ஆ என்ன கலர்?
அப்போ நீளம் போட்டிருந்து அப்போ இதை வந்து நீளம் பைக் கண்டாலே கையை போடுறான், டைட் பண்ண சொல்கிறான்.
ஆஹா
என்னன்னு சொன்னால் வாகனத்தில் வந்த பல்ப் தான் இருக்கணும், பேர் அடிக்க கூடாது, பைக்கு பொடியன் புள்ளியாத பேரும் போடக்கூடாது.
ஆஹா ஆஹா.
அப்படி ஒரு சிஸ்டம் வந்து என்ன செய்யறது?
அப்ப உங்களுக்கு பாசமா போடுற பிள்ளைகள பேரே இல்லாம ஆக்கிவிட்டா.
பேரே இல்லை, அடியோட இல்லை தான் பண்ற முடிதான் இப்போ வந்துருக்கு. அதுக்காக இப்போ நான் இப்போ ரிட்டர்ன் பண்ணி போட்டு வெளில பல்ப் வாங்க வந்தீங்க.
அப்ப இதுல இது எவ்வளோ பல்பு?
எவ்வளோ மருத்து நீங்கள் இதுக்கு?
இது வந்து 100 ரூபா.
100 ரூபா 200 ரூபா.
200 ரூபா நீங்க கொடுத்துட்டு அந்த பல்பு போடுறீங்க.
ம்
இப்போ மோட்டார் சைக்கிளாக பொறுத்த வரையில உங்களுக்கு வேற என்ன சாமான உங்களுக்கு ரிமூவ் பண்ண சொல்லிக்க
இல்லை, பைக் வந்த மாதிரி இருக்கணும்.
பைக்கு அந்த புத்தகத்தில் இருக்க மாதிரி இருக்கும்.
ம் புத்தகத்தில் இருக்க மாதிரி இருக்கணும். இப்போ ஸ்டிக்கரோ பேரோ எதுவும் இருக்கக்கூடாது. கலர் பல்பு கூட போட இல்லாதான்.
ஆ ஆ ஆ
அப்போ போட்டால் கோச்சிக்கு தான் நாங்கள் தான் போகணும். பையன் அடிக்கிறாங்க.
ஆ ஆ
என்ன செய்யுது?
அப்படி இங்க ஏற்கனவே யாருக்கும் பயனடிச்சிருக்காங்களா?
எல்லாரும் சொல்லித்தான் இப்போ நானும் கழட்டிட்டு வாரேன்.
ரைட் ரைட், ஓகே. இப்போ இந்த நிலையில இப்போ உங்களுக்கு பிஸ்னஸை பொறுத்த வரையில இப்போ நிறைய சாமான உங்கள்ட்ட அப்படி என்ன தேங்கி வரும் போல இருக்கு.
தேங்கிட்டு இருக்கு. இப்போ நாம கடனுக்கு எடுத்த சாமான் விற்று விற்று தான் சாமானுக்கு காசு போடுறது.
ஆ ஆ ஆ
இப்போ காசு போடுற சூழ்நிலைமை இல்லை.
ஆ அப்ப அங்க ஒரு பிரச்சனை ஒன்று உருவாகும். அதாவது அங்க அங்க காசு போடுறது.
ஓ, அங்கே ஒரு பிரச்சனை உருவாகும். காசு கேட்கும் போது பிரச்சனை ஒன்று உருவாகும்.
அப்ப அதை நாம சமாளிக்கணும் என்ன?
ஆமாம்
அது வியாபாரம் போறதா சமாளிக்கலாம். இப்ப ஒரு தர்ம சங்கடமான நிலையிலிருந்து ஒன்று இல்லையா?
இருக்கு.
ஆ
நம்முடைய அரசாங்கத்துக்கு போட்டு போட்டது நம்ம வந்து கள்ள நூலை பிடிக்கிறதுக்கு.
ஆ ஆ
கள்ளனை பிடிக்க நம்முடைய ஜனாதிபதி சொன்னது, கள்ள நூலை பிடிக்க போகிறோம், லஞ்சம் வாங்குறவனை பிடிக்க போகிறோம், இப்படி செய்ய போகிறோம்னு தான் அவருக்கு போட்டோம் போட்டு.
ஆ ஆ ஆ ஆ மாறி.
இப்ப மாறி எங்கட வகுத்துல அடிச்சு விட்டாரு. ஒரே அடி அடிச்சு விட்டாரு.
ஆ ஆ ஆ
நான் கள்ளனை பிடிக்கவும் இல்லை, ஒன்றை பிடிக்கவும் இல்லை, லஞ்சம் வாங்குறவனை பிடிக்கவும் இல்லை, எல்லாம் அப்படியே இருக்கு.
அதெல்லாம் அப்படியே இருக்கு. ஆ
ஏன்னா எங்களுக்கு நாங்க சம்பாதிச்சு எங்களை புள்ள குட்டியில பார்க்காம பின்னுக்கு நேர்மையா உழைச்சி இதை கொண்டு போய் தான் நாம எல்லாம் செய்யறோம்.
ஆ ஆ ஆ ஆ
அது பிடிக்கல ஜனாதிபதிமாக்கு.
ஆ ஆ ஆ
நீங்க வாங்குங்க, லஞ்சத்தை வாங்குங்க, அப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்க ஆக்கெல்லாம் அப்படியே இருக்கு.
ஆ ஆ ஆ நல்லா போகுது.
அவன்கிட்ட செய்யமெல்லாம் போகுது, நல்லா நல்லா போகுது.
ஆ
ஒன்றும் இன்னும் பிடிச்ச மாதிரி இல்லை.
ஆ அப்போ நம்மளோட வயிற்றுல அடிக்கு.
எம்மோட வகுத்துல அடிச்சிருக்காங்க
ஆ ஆ என்னோட இப்போ உங்களுக்கு இப்போ டைம் வந்து இப்போ 18 19ஆம் தேதின்னு சொன்னது. இப்போ
சொல்லிருக்கு. இப்போ எங்களை ஆர்ப்பாட்டத்துக்கும் கூப்பிட்டுருக்கு போறோம் இருக்கும்.
ஆ ஆ ஆ எப்போ?
ஓ, 19ஆம் தேதி போல் பீஸில் ஆர்ப்பாட்டம் இருக்கு.
ஆ ஆ ஆர்ப்பாட்டம் ரைட்.
ஓ,
இப்போ அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டீங்க. இப்போ காலத்தை நீடிச்சிங்க 3 மாதம்.
நீடிச்சிருக்கு பஸ்ஸுக்கு.
ஆஹா பஸ்ஸுக்கு. அப்போ இதெல்லாம் இப்போ
பஸ்ஸுக்கு. இதுக்கு இன்னொரு முடிவு ஒன்றும் சொல்லல.
ஆ ஆ ஆ ம் அப்படி ரைட். இப்போ நீங்கள் வெளியே போய் வந்ததா?
இப்போ நான் வெளியே
அப்போ நீங்கள் வெளியே போய் ஒரு சந்தோஷமா இருக்கிறது தான் வந்து அப்படியே நான் பிள்ளைகளை பேரை போட்டு அப்படி கூட அது சந்தோஷம் தான்.
பிள்ளைகள பேரே பைக்கு பைக்கில் முன்னுக்கு கவுண்டில் கூட ஸ்டிக்கர் அடிக்கல. எந்த ஸ்டிக்கர் இருந்தாலும் இப்போ தடைக்குள்ள தானே கொடுக்காங்க.
ஆ அப்படி.
அப்படியே கேட்க என்ன செய்யுது?
ஆ ரைட். ஏதோ நம்ம இறைவனை பிரார்த்திப்போமே, நம்மளுக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்கிறது.
ம்.
Right, thank you. நீங்கள் இப்போ ஒரு மோட்டார் பைக்கில் ரிப்பேர் கடை உண்டு. அடுத்து அலங்கார பொருட்கள் வேலை செய்கிற கடை தான். வணக்கம், எப்படி சும்மா இருக்கிறீங்களா?
வணக்கம். நல்ல சுகம்.
இப்போ இந்த கிளீன் ஸ்ரீலங்காவில் இப்போ மோட்டார் பைக்கில் தான் ஒரு பேசுபொருளாக ஆட்டோவும் மோட்டார் பைக்கிலும் அடுத்தது காரும் ஒரு பேசுபொருளாக இருந்து கொண்டிருக்கு. இந்த வகையில் மோட்டார் சைக்கிளில் தேவையற்ற பொருட்கள், அலங்கார பல்புகள், தேவையில்லாத அந்த சோடன பொருட்கள் எல்லாம் களத்தை சொல்லி வந்தீங்க. இப்போ அதுல சம்பந்தமாக உங்களுக்கு எப்படி என்ன மாதிரியான விடயங்கள் வந்து கொண்டிருக்கு இப்போ தற்போதைக்கு?
சில அகற்ற வேண்டிய பொருட்களை அகற்றத்தான் வேணும். அது தேவைக்கில்லாத பொருட்களை, அதாவது லைட் என்ற வகையில் லைட்டு பழைய மாடல் வாகனங்களில் லைட்டுகள் வந்து பவர் இல்லாத தன்மையினால் அதை எல்இடி பூட்டி ஓடுறது உகந்ததாக இருக்கும். ஏன்னா சில வாகனங்களுக்கு பார்ட்ஸ் இல்லை. அதால் அது வெளிச்சம் காணாதபடியாக பல்புகள் போட்டு தான். அடுத்த வெளியே அதான் வாகனத்தை விட்டு வெளியால் இருக்கிற அலங்கார பொருட்கள் சில பொருட்கள் கலட்டத்தான் வேணும். அது சம்மந்தம்.
இப்போ இதுல வந்து இப்போ அந்த வாகனத்துறை வார கம்பெனி வாகனத்துறை வார லைட் வந்து பவர் இல்லாம இருக்கா?
சில சில வாகனங்கள் லைட்டு பவர் குறைவு. இப்போ சில வாகனங்கள் இப்போ புல் ஆப்ஷன் அது எல்லாம் கொஞ்சம் பவர் கூட இருக்கும். சில எல்இடிகள் வந்து மழை டைமில் வெட்டாது. இப்போ செப்பரேட்டாக பூட்டுறது மழை டைமில் கூடுதலாக பவர் கொடுக்கும்.
இந்த அதிகமான இளைஞர்கள் ஒரு வித்தியாசமான முறையில் இந்த மோட்டார் பைக்கில் ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. அப்போ அதுல எல்லாம் வேற வேற வித்தியாசமான சாமான் எல்லாம் பூட்டி கொண்டிருக்காங்க. அதுல என்ன மாதிரி இப்போ உங்களுக்கு அதுல தென்படுது?
அதில் சில சில தேவைக்கு இல்லாததில் பிரச்சனைக்குரிய சாமான்களை பூட்டுறது வந்து அதாவது இந்த சவுண்டு கூடியதுகள், அடுத்தது இந்த வேறு வேறு டிசைன்கள் வெளியால் கூறுகள் அதுகள் கூட்டுறது விபத்துகளுக்கு உரியதை தான் இருக்குது.
என்ன பிரச்சனைக்குரிய சாமான்? வேற வேற விஷயங்கள் என்ன மாதிரி இப்போ உங்களுக்கு அதிகமா இந்த காலத்துல பிஸ்னஸ் எல்லாம் எப்படி இருக்கு? இது சொன்னதால பிஸ்னஸ் குறைவா இருக்கு உங்களுக்கு?
அப்படின்றதுக்கு இல்லை. மெக்கானிக்ன்ற இதில் மெக்கானிக் இதில் மெக்கானிக் வேலையில் பிரச்சனை இல்லை. இப்போ பொடி கிட் அதுகள் வந்து அது அனாவசிய சாமான் தானே. இப்போ அது அத்தியாவசிய சாமான் இல்லை. இப்போ வேலைக்குரிய இதில் செஞ்சால் சரி.
Right, thanks.